இப்போ வீட்டுக்கு தேவ பார்த்தீங்கன்னா வரண்டாவில் மொட்டை மாடியில் இந்த சம்மர் டைம்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது அதிகமாக போகுது பதிக்கு சூப்பர் சூப்பர் சம்மர் டைம்ல இதுதான் ப்ரோ அதிகம் போகுது ஓகே ஃபிள்காட்டு பிங்கிள்கார்டு இது ஒரு ஃபுல்லாக வந்துடும் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் வரும் ப்ரோ ஆயிரரூபா வருது ஆமா ப்ரோ சூப்பர் இதுக்கு அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டுங்க ப்ரோ டபுள் காட்லாம் டபுள் காட்டுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு முக்காலத்துக்கு ஆரை காலுக்கு ப்ரோ மூணு காலோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா வருங்க ப்ரோ இதுக்கு ரெண்டு ஃபுல்ல உங்களுக்கு பிரியா குடுத்துருவோம் ஃபிரீயா கொடுத்துக்கலாம் ஆமா ஆமாங்க இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலடி போய்ட்டுங்க ப்ரோ சரிங்க சூப்பர் காட்டுன்னு சொல்லுவோம் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு வரும் இதுக்கு ரெண்டு ஃபுல்ல குடுத்துருங்க ப்ரோ ஓகே சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் ஓகே ஆமா சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஃபுல்ல ஓகே அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் பெற்று ப்ரோ அதோட பிரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா சரிங்க அதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எல்லாமே பாத்தீங்கன்னா ஆரஞ்சு திக்னஸ் நாங்க பண்ணி கொடுக்கறோம் ஆரஞ்சு திக்னஸ் ஆமா ப்ரோ இதுக்கு மேல ஏழு இஞ்சி எட்டு ஒன்னு பண்ணிக்கலாம் ப்ரோ இப்ப சைஸ் கேக்குறாங்க அவங்க ஒரு சைஸ் கேட்கறது பண்ணி கொடுத்துருங்களா அதுவும் கண்டிப்பா நாங்க பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ கஸ்டம் சைஸ் தான் இருக்குங்க ப்ரோ சூப்பர் அதிகமா இப்போ கஸ்டம் சைஸ் தான் அதிகமாக வருது வீட்டுக்கு தேவையான மாதிரி காட்டு அவைலபிள் இருக்கும் நாங்க பண்ணிருப்பாங்க ஓகே அந்த மாதிரி எல்லாம் நாங்க இருந்து பாக்கறோம் டெலிவரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க ப்ரோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க ப்ரோ நம்ம பெட் பார்த்தோங்களா அந்த பெட் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தஞ்சு டிசைன் வச்சிருக்கோம் ஓகே கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் ஒரு மெசேஜ் பண்ணால் கூட போதும் அந்த இருபத்தஞ்சு டிசைன் இருக்கிற கலர்லாம் அனுப்பி விட்டுருவோம் நாங்கள் சூப்பர் அந்த கிளாத்தோட இது பார்த்திங்கன்னா முன்னூற்றறுபது ஜிஎஸ்எம் காட்டன் கிளாத் இது சரி சரிங்க இந்த கிளாத்லாம் பார்த்திங்கன்னா ஹெவியாக தான் இருக்கும் தமிழ்நாடு இருக்கீங்க தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ உங்களுக்கு அட்வான்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா அது தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணால் போதுமானதுங்க என்ன மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி ரேஞ்சஸ் கேட்குறீங்களோ அதே மாதிரி ஆடர் பண்ணிக்கலாம் சாடோ நம்பர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதுக்கு போக இந்த வீடியோக்கு லெஃப்ட் காரணம்